Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு நீ இப்பொழுது ஏமாந்து நின்று கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை என் கரம் கொண்டு இறுக்கி பிடித்து கொண்டு காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. எல்லாம் தவறாக நடக்கின்றதே, என்ன செய்வது என்று புலம்பாதே. எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாய் இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லாம் நன்மைக்கு என்று நினைத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வெற்றி பெற்று வாழ்வில் உயரப் போகிறாய். கவலைப்படாமல் இரு, நான் இருக்கிறேன். தங்கமே, உனக்கு வரும் அனைத்தையும் நான் எதிர்கொள்வேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. அதனால் நீ கலக்கமடையாதே. அனைத்தும் சுக்குநூறாக உடைய போகிறது. உன் மனம் தெளிவடைய போகிறது. நீ இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப் போகிறாய். என் குழந்தையான உனக்கு எந்த குறையும் ஏற்படாது. உன் வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகிறது. உன்னை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே. என்று நீ என்னை தஞ்சம் அடைந்து விட்டாயோ அன்றிலிருந்தே நான் உன்னை பாதுகாத்து கொண்டு வருகிறேன். ஒரு சிலர் உனக்கு பின்னால் கேலியாக பேசுவதை பார்த்து நீ வருத்தப்படுகிறாய். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா? உன் தரத்திற்கு அவர்கள் வர முடியாத பொழுது உன்னிடம் இருப்பது போல அவர்களிடம் இல்லாத பொழுது உன்னை பயமுறுத்தி துன்புறுத்தி அது முடியாத பொழுதுதான் அவர்கள் இப்படி செய்கிறார்கள். யாரை நினைத்தும் பயம் கொள்ளாதே. நீ எதிர்பாராத அற்புதங்கள் உன் வாழ்வில் நிகழப் போகிறது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நீ என் மனதிற்கு பிடித்த குழந்தை. உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனமே அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அரண் என்பது ஒன்றுதான். நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். உன் வாழ்க்கையை நீ விரும்பியபடியே வாழப்போகிறாய். என்னிடம் நீ கேட்ட அந்த செல்வம் உன்னை வந்து சேரப்போகிறது. எவர் நினைத்தாலும் என்னை தடுக்க முடியாது. நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.